ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்காவை பற்றி தாங்க vlog பார்க்கலாம் வாங்க. இதோட என்ட்ரி ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 200. நாங்கள் வந்து ஃபேமிலியாக போனோம். ஸோ அதை தாங்க vlog நீங்கள் பார்க்க போகிறீங்க. உள்ளே என்ட்ரு ஆனதும் டிக்கெட் கவுண்டர் யூஸ் பண்ணி தான் நீங்கள் டிக்கெட் எடுக்கணும்னு இல்லை, எல்லா இடத்துலையுமே QR code place பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம அதை ஸ்கேன் பண்ணி வாட்ஸ்அப் மூலமாகவே டிக்கெட் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி தான் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. தெரியலனாலும் அங்கே கைட் பண்ணுறதுக்கு வந்து பர்சன்ஸ் இருக்காங்க. அவங்கக்கிட்ட கேட்டோன்னா அவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. அதே மாதிரி ரைட் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குயிக் பைட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஸ்நாக் ஷாப்ஸ் இருக்குது. அது பக்கத்துலேயே வந்து ஒரு ஸ்டோர் ரூமும் கொடுத்துருக்காங்க. அதாவது நம்மளோட திங்ஸை வந்து ஃப்ரீயாகவே ஸ்டோர் பண்ணிட்டு போகலாம், காசெல்லாம் தேவையில்லை. அங்கே வந்து கொடுத்தீங்கன்னா டோக்கன் தராங்க. ரிட்டர்ன் வரும்போது அந்த டோக்கனை கொடுத்து நம்ம திருப்பி கலெக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம வந்து பிளாஸ்டிக் கவர் எதுவும் உள்ளே எடுத்துகிட்டு போகக்கூடாது. அதுக்காக அங்கே வந்து கவுண்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. நம்மளோட திங்ஸ் எல்லாம் பிளாஸ்டிக்கில் இருந்ததுன்னா அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு ஒரு பேப்பர் பேக்கில் நம்மளுக்கு கொடுக்குறாங்க கேரி பண்ணுற மாதிரி. ஸோ அதை தாண்டி வரும்போது அந்த வாட்டர் ஃபால்ஸுங்க. அந்த வாட்டர் ஃபால்ஸில் ஃபோட்டோ எடுக்கிறது ரொம்ப பெரிய விஷயங்க. ஏன்னா அவ்வளோ க்ரௌடுங்க. அதெல்லாம் க்ரௌடெல்லாம் தாண்டி ஒரு வழியாக ஃபோட்டோ எடுத்துகிட்டு நாங்கள் உள்ளே போயாச்சு. என்ட்ரு ஆனதும் லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா வுட்டுலே ஆன யானை வந்து வச்சுருக்காங்க. அதை பார்க்கும்போதே குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக ஆகிடுது. உடனே அனிமல்ஸை நம்ம பார்க்க போகிறோன்ற ஃபீல் அவங்களுக்கு வந்துடுது. அவ்வளோ ஒரு என்ஜாய் பண்ணாங்க அதை பார்த்ததும். அப்படியே கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் சைடில் வந்து நம்ம நடந்து போகாமல் நம்ம பக்கி டைப் வெஹிக்கிள் இருக்குது, அதில் நம்ம போகலாம். அதுக்கான சார்ஜஸும் நம்மளுக்கு உண்டு. அதுக்கு வந்து ஒரு சரியான ரஷ்ஷாக இருந்தது. நாங்கள் அதை யூஸ் பண்ண முடியல. ஏன்னா வெயிட்டிங்லேயே 50 பீப்புள்ஸ் கிட்டே இருந்தாங்க. அதனால் நாங்கள் அதை கடந்து போயாச்சு. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஷாப் இருந்தது. நிறைய க்யூட் ஐட்டம்ஸ் குட்டி குட்டியாக இருந்தது. ஸோ அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சைக்கிளிங் இருந்தது. சைக்கிளிங் பார்த்தீங்கன்னா 300 ருபீஸ் டெபாசிட் பண்ணணும். 1 ஹவருக்கு வந்து 40 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அதுவும் சரியான ரஷ்ஷு. லீவ் டைமில் போனதுனால நம்மளால் அதையும் லைனில் நின்று நம்மளால் பண்ண முடியல. அதனால் நாங்கள் நடராஜா சர்வீஸ் தான். ஸோ அப்படியே கடந்து போகும்போது லெஃப்ட் சைடில் வந்து மங்கி குரங்கு இருந்தது. அதை பார்த்தோம். அதுக்கான என்னென்ன குரங்கு இருக்குது, இது என்ன வகை குரங்கு எல்லாமே அதில் வந்து பிளேஸ் பண்ணியிருக்காங்க. அது குழந்தைங்களுக்கு நம்ம படித்து கூட சொல்லலாம். நம்மளுக்கு தெரியாட்டாலும் அதிலே எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதை படித்து கூட குழந்தைங்களுக்கு நம்ம அதை என்னன்றதை தெரியப்படுத்தலாம். அதை தாண்டி போகும்போது உங்களுக்கு லெஃப்ட் சைடில் நீங்கள் போகிற மாதிரி இருந்தால் அதில் வந்து பறவைகள் இதெல்லாம் இருக்குது. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா மனித குரங்கு இருந்தது. அதாவது ஒரு ஆண் குரங்கு, ஒரு பெண் குரங்கு, அதோட குட்டி இருந்தது. அது ரொம்ப சுட்டியாக நல்லா ரொம்ப அது சுட்டித்தனம் பண்ணிக்கிட்டு இருந்தது. அதை தான் நாங்கள் பார்த்துட்டு நின்றுட்டு இருந்தோம். அதை தாண்டி போகும்போது உங்களுக்கு லெஃப்ட் சைடில் வந்து பறவைகள், அணில் அண்டு கிளி, லவ் பேர்ட்ஸ் இந்த இதெல்லாம் இருந்தது. ஃபுல்லாகவே பறவைகள் தான் அந்த சைடு இருந்தது. ஆனால் என்னங்க, அவ்வளோ மரங்கள் இருந்தும் சுத்தமாக காற்றே இல்லை. அந்த வெயிலில் வேறு என்ன பண்ணுறது, குழந்தைங்க என்ஜாய் பண்ணணுமேன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயாச்சு. லெஃப்ட் சைட் போனதும் மயில் இருந்தது. அந்த மயில் வந்து அந்த டைமுக்கு அந்த கிளைமேட்ஸ்க்கு வந்து அழகாக தோகையை விரித்து ஒரு டான்ஸ் ஆடிச்சு. எங்களுக்கெல்லாம் மழை வரப்போகுது அப்படின்ற ஃபீல் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. அது பக்கத்துலேயே கூட ஒரு மான் இருந்தது. அந்த மான் அவ்வளோ சூப்பராக அழகாக நின்றுட்டு இருந்தது. பட் எல்லாரும் வந்து வந்து அதை ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க செல்ஃபி மோகத்தில். உடனே அது க்ரௌட் ஆயிடுச்சு ரொம்ப. அதுக்கே பயந்து அதுவே ஓடி போயிடுச்சு.
அந்த நிலைமை ஆயிடுச்சு. அதை தாண்டி நம்ம அப்படியே போகும்போது கொஞ்சம் முன்னாடி நடக்க நடக்க நம்மளுக்கு வந்து ரைட் சைடில் வந்து புலி, சிங்கம் இதுக்கான இது ரூட் இருந்தது. அங்கே கொஞ்சம் மேலே ஏறுற மாதிரி இருக்கும், மேடு மாதிரி இருக்கும். அதில் போயிட்டு நம்ம வந்து புலியை பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து நம்ம மான் இருக்கும். அந்த மானை பார்த்துட்டு அதுக்கு அடுத்தது புலி. புலி வந்து கொஞ்சம் எழுந்த ஒரு வாக்கிங் போயிட்டு இருந்தார். ஒரே ஒரு புலி தான் நாங்கள் போகும்போது இருந்தது. அதை கொஞ்சம் நேரம் நின்று பார்த்துட்டு அங்கே கொஞ்சம் ஃபோட்டோஸ் செல்ஃபீஸ் எடுத்துட்டு திருப்பி நம்ம அப்படியே ரிட்டர்ன் ரிவர்ஸில் வந்து நம்ம லெஃப்ட் எடுத்தோம்னா உள்ளே போனீங்கன்னா சிங்கம் இருந்தது. அந்த சிங்கத்தை பார்த்துட்டு சரியான கமெண்ட்ஸ் பசங்கள்லாம், எல்லாம் வயசான சிங்கம், ஓல்டு சிங்கம், எத்தனை வருஷமா இதே சிங்கம் இருக்குன்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்தி கத்தி அந்த சிங்கத்தை வந்து எழுப்பி அது நின்றுட்டு திருப்பி உட்காந்துச்சு. ஸோ அந்த மாதிரி தான் ஃபன்னாக இருந்தது. அங்கேயே வந்து நல்ல பிளேஸ் இருந்தது. அங்கே உட்காந்து சாப்பிட்றவங்க அவங்கெல்லாம் உட்காந்து சாப்பிட்டாங்க. நல்லா இருந்தது, நீட்டாகவும் இருந்தது. அது மட்டும் இல்லைங்க, எல்லா இடத்துலையுமே வந்து ஆர்ஓ வாட்டர் வச்சுருக்காங்க. நம்ம வந்து பாட்டில் மட்டும் எடுத்துகிட்டு போனால் கூட போதும். எங்கெங்கே நம்ம தண்ணி தாகம் எடுக்குதோ அங்கெல்லாம் ஃபில் பண்ணி நம்ம குடிச்சிக்கலாம். அந்த அளவுக்கு எல்லா இடத்துலையும் அவ்வளோ நீட்டாக பண்ணி வச்சுருந்தாங்க. வந்து வெளியில் வந்துட்டோம். நாங்கள் வந்து ஒரு ரவுண்டு போகவே இல்லை. அந்த ஸ்ட்ரெயிட் போயிட்டு லைன்லாம் பார்த்துட்டு ரிட்டன் அதே வழியில் வந்து மறுபடியும் என்னென்னா ஃபிஷ்ஷு பார்த்தோம் நாங்கள். அதாவது ஃபிஷ்ஷு அக்வேரியம் உள்ளே போனோம். அங்கே தாங்க கொஞ்சம் சில்லுன்னு இருந்தது, நல்லா இருந்தது போகிறதுக்கு. மற்ற எந்த இடத்துலையும் காற்று இல்லை, அங்கே தான் நல்லா சில்லுன்னு சூப்பராக இருந்தது. பசங்களுக்குலாம் ஒரே ஜாலி, பாட்டு பாடிக்கிட்டே வந்தாங்க. நாங்கள் அக்வேரியம் நாங்கள் ஃபிஷ்ஷு பார்க்க போகிறோமேன்னு சொல்லிட்டு ஒரே கத்திக்கிட்டே வந்தாங்க. உள்ளே போனால் சூப்பராக எல்லா டைப் ஃபிஷ்ஷஸும் வச்சுருந்தாங்க. அது ஒரு ரவுண்டை நாங்கள் பார்த்துட்டு, அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு பிடிக்கிற மாதிரி இந்த ஸ்பைடர்ஸ் அந்த பொம்மையெல்லாம் யூஸ் பண்ணி டேங்க்கில் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. அது உள்ளே வந்து ஃபிஷ் எல்லாம் வந்து ரவுண்ட்ஸ் போகிற மாதிரி இருந்தது, நல்லா இருந்தது. உள்ளே போயிட்டு அது ஒரு ரவுண்டு வெளியில் வரும்போது அந்த ஃபிஷ் அக்வேரியமை சுற்றி கீழே வந்து தண்ணி இருந்தது. அந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மீன் போட்டிருந்தாங்க. ஷார்க்கெல்லாம் அவ்வளோ பெருசு பெருசாக இருந்தது. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அதை பார்க்குறதுக்கு. அதை விட்டு வரவே இல்லை. அதுக்கப்புறம் யானையை பார்க்கலான்ட்டு அந்த சைட்லேயே நாங்கள் ரைட் சைட்லேயே போனோம். அந்த ஃபிஷ் அக்வேரியம் தாண்டி போகும்போது லெஃப்ட் சைடில் வந்து யானை இருந்தது. ஒரு யானை நல்லா குளிச்சுட்டு இருந்தாப்புல, ஒரு யானை வந்து அவர் தலையிலே அவர் மண்ணை அள்ளி உடம்பெல்லாம் போட்டுட்டு விளையாடிட்டு இருந்தாப்புல. அதை பார்த்து கடந்து போகும்போது ஒட்டகச்சிவிங்கி இருந்தது. அதை எல்லாமே என்னோடய ஃபோனில் வந்து கேமரா வந்து என்னால் எடுக்க முடியல, ஏன்னா எல்லாமே ரொம்ப லாங் டிஸ்டன்ஸில் இருந்தது. அண்ட் ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஹிப்போ அண்ட் ரைனோசரஸ் இதெல்லாம் இருந்தது. அதெல்லாம் கடந்து போயிட்டு ஸ்னேக் பார்க்கலான்னு போகிறதுக்கு முன்னாடி முதல்ல இருந்தது, நிறைய முதலைகள் இருந்தது. ஸ்னேக் வந்து எங்களால் ப்ராப்பராக பார்க்க முடியல, ஏன்னா அவ்வளோ க்ரௌடு இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அது உள்ளே வந்து ஒரே சண்டை, அது முன்னாடி தள்ளுறோம் பின்னாடி தள்ளுறோம்னு சொல்லிட்டு அதனால் நாங்கள் வெளியில் சீக்கிரமாக ஒரு ரவுண்ட் அடித்து வெளியில் வந்துட்டோம். அண்ட் போனதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் செல்ஃபி எடுத்துகிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு வெளியில் வந்தாச்சு. நீங்களும் போகலன்னா போய் பாருங்கள், சூப்பராக இருந்தது. Thank you.